S.I.R பீகாரில் என்ன பண்ணாங்களோ அதுதான் எல்லா இடத்துலையும் பண்ண போகிறாங்க. இப்போ குறிப்பாக ஃபார்ம் 6, ஃபார்ம் 7 அதை வந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போது பிஜேபியுடைய திட்டம் என்னன்னா, மகாராஷ்டிராவில், ஹரியானாவில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசில் இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டில் வாக்களிச்சுட்டு போகலாம். ஃபார்ம் 7ல் ஆன்லைன்லேயே வந்து அவர்களுடைய வாக்குரிமையை கோரலாம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, RSS ஆதரவாளர் இருக்காங்களோ, அவங்கள எல்லாரையும் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாற்றி 1 கோடி வாக்காளர்கள் திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. அதான் மாண்புமிகு முதலமைச்சர் நேற்றைக்கும் தென்காசியில் பேசும்போது சொல்லியிருக்கார், எல்லோரும் எச்சரிக்கையோடு இருக்கும், பீகாரில் நடந்தது போல் தில்லு முள்ளுக்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. விழிப்புணர்வோடு இருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும், congress பேரியக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த S.I.R எதிர்க்கிறோம். இது தேவையற்றது தமிழ்நாட்டுக்கு என்றுதான் கருதுகிறோம். எவ்வளவு காலமாக எப்படி தேர்தல் நடந்ததோ அதே முறையில் தேர்தல் நடக்க வேண்டும். இதில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்பவே பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநில தொழிலாளர் ஆணையத்தில் லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க தரவுகள் எவ்வளோ பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மைக்ரண்ட் லேபர் இருக்காங்களோ, அதற்கும் ஒன்றிய அரசு லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கும் ஒத்து வரல. கோடிக்கணக்கான எண்கள் வித்தியாசம் இருக்குது அதில். ஆகவே இந்த S.I.R இப்பொழுதுக்கு தேவையற்றது தான் காங்கிரசுடைய பார்வை. இது எதிர்க்கிறோம்.
சார், நகராட்சி நிர்வாகத்தில் பணி நியமன மோசடி நடந்ததற்காக மிகப்பெரிய ஊழல் நடந்தது குற்றச்சாட்டு
சட்டம் தன் கடமையை செய்யும். சட்ட ரீதியாக அவர்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்.
இடி இன்னைக்கு அது விளக்கம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
அதை வச்சு தானே ஆட்சியை நடக்கிறாங்க. டெல்லியில இதை வைத்து மிரட்டி தான் ஆட்சி நடக்கிறது. ஆகவே இதை எதிர்கொள்வதற்கு அந்த துறையை சார்ந்த அமைச்சரும் அதிகாரிகளும் தயாராக இருக்கிறார்.